Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Motor Vikatan வியூவர்ஸ்க்கு வணக்கம். ஆல்ரெடி டிரைவர் சீட் கை இவரோட சேர்ந்து வந்து பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் பற்றி ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோவோட கமெண்ட்ஸ் எல்லாமே படித்து பார்த்தோம். எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து Tyre Maintenance பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக டிரைவர் சீட் கை ஃபாசில் வந்து நம்மக்கிட்ட அவருடைய இன்சைட்ஸை வந்து ஷேர் பண்ணிக்க போறாரு. வாங்க போய் பார்ப்போம். ஃபாசில், கார் வாங்கினாவே அடுத்து வந்து பீரியாடிக் மெயின்டெனன்ஸ்க்கு அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து டயர்ஸ் தான். ஸோ டயர்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் ஒன்றுன்னா சொல்ல முடியுமா?
டயர்ஸில் வந்து யூஸ்வலாக என்ன சொல்லுவோம்னா நாலு முக்கியமான விஷயம் இருக்குது.
ஓகே.
டயர், டயரோட ப்ரெஷர், டயரோட ட்ரெட், Tyre Alignment, அப்புறம் Balancing அண்ட் ரொட்டேஷன்.
ம் ம் ரொட்டேஷன். ஓகே
இது இது நாலும் அந்தந்த டைமில் கரெக்டாக நம்ம செக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா டயரோட லைஃப் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போது ம்
ஒரு ஒரு டயர் இப்போ நான் ஒரு கார் வாங்குறப்ப அவங்க கம்பெனி கொடுக்குற டயரே போட்டுக்கலாமா, இல்லை வேற டயர் வாங்கலாமா, எந்த டயர் வாங்கினா பெட்டர், இல்லை எப்படி வாங்கலாம், ஒரு ஐடியா சொல்ல முடியுமா?
ம் ஓகே. ஆ சில பேர் அந்த டயர்ஸில் கொஞ்சம் விளையாடுவாங்க.
ம்
எனக்கு இந்த டயர் பிடிக்கல, நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு ஒரு பிராண்டும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. சாஃப்ட் இருக்கும், ஹார்டு இருக்கும், ஒரு ஒரு பிராண்டோட குவாலிட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிலது கம்ஃபர்ட் ஓரியன்டாக இருக்கும், சிலது கொஞ்சம் ஸ்போர்ட்டியாக இருக்கும், சிலது கிரிப்பியாக இருக்கும். இதுலலாம் பிராண்ட்ஸில் விளையாடலாம் எப்படினாலும். பட் நம்ம எது ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு டயருக்கும் ஒரு ஒரு சைஸ் இருக்கும்.
ம்
இப்போ two two nought five fifteen R fifteen, two nought five forty five R fifteen அந்த மாதிரிலாம் டயர். அதில் நம்ம அதுக்கும் சில ஒரு டாலரன்ஸ் இருக்குது. ஓகே, இதுல இருந்து ஒரு ஃபைவ் ஆர் டென் எம்எம் வைடாக போகலாம், இல்லை ரிம் சைஸ் வந்து ஒரு ஒன் இன்ச் கூட்டலாம் குறைக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குள்ள அந்த த்ரெஷோல்டுக்குள்ள நம்ம சேஞ்சஸ் பண்ணால் ஓகே. அதுவும் மேனுஃபேக்சரரோட அட்வைஸோட பண்ணணும். இது இது மாற்றலாமா, அவங்களோட புக்ஸில் இது இருக்கா அப்படின்னு பண்ணிக்கிட்டா ஓகே. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா something that is affecting other systems. இப்போ டயர்னா நம்ம பார்க்குறது டயர் தான், பட் அதுக்குள்ள டிரைவ் ஷாஃப்ட் இருக்கு, ஸ்டீரிங் இருக்கு, பிரேக்ஸ் உட்காருது அது மேலே, அப்புறம் சஸ்பென்ஷன் கனெக்ட் ஆயிருக்கு, ஆக்சல் கனெக்ட் ஆயிருக்கு.
ம் ம்
ஸோ இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்து நீங்க பண்ற சேஞ்சுக்கு ஒத்து போகணும்.
ம்
இது திருப்பினா இப்படி இடிக்குது, இப்படி திருப்பினா இப்படி ஸ்டே. இது இப்போ சில பேர்லாம் வந்து வைடு அலாய்ஸ் போட்டு எடுத்துட்டு வருவாங்க.
ஆமாம், அப்படியே வெளியே டயர்ஸ் வெளியே
அது என்ன பண்ணுன்னா திடீர்னு அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இது மாதிரி சுத்தும் போது ஒரு மாதிரி ஸ்குவீக்கிங் சவுண்ட் வருது அப்படின்னு பார்த்தா அது சஸ்பென்ஷனோட ஸ்ட்ரட்ல தேஞ்சிக்கிட்டே இருக்கும்.
சவுண்டு வருது. ஆமாம். ம்
போட்ட புது அலாய் ஃபுல்லாக தேஞ்சு வீணா போயிருக்கும், திரும்ப பழசு போடுவாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் சில இது இருக்கு. ஸோ சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் உங்களோட to answer your question, tyre size டயரை மாற்றலாம், பட் பிராண்ட்ஸில் சேஞ்ச் பண்ணலாம். கொஞ்சம் அந்த டாலரன்ஸ்குள்ளே நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். Nothing more than that or outside that.
In fact ஒரு கார் லான்ச் ஆகுறப்பவே வந்து செவன்டீன் இன்ச்சும் இருக்குது, எயிட்டீன் இன்ச்சும் இருக்குது அப்படின்னு ரெண்டு ஆப்ஷனும் வந்து தராங்க மேனுஃபேக்சரர்ஸ்.
ம் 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 ம்
இந்த இன்ச்சு மாறுறதுனால இல்லை ஒரு டயர் டயருடைய காம்பவுண்ட்ஸ் மாறுறதுனால டிரைவ் குவாலிட்டி இதெல்லாம் மாறுமா?
ம் ம் டெஃபினெட்லி
ஒரு ஒரு டயர்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு ஒரு டிரைவருக்கு?
எஸ். இப்போ இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, ஒரே மாடலில் சிக்ஸ்டீன் இன்ச்சும் இருக்கு, செவன்டீன் இன்ச்சும் இருக்கு அப்படின்னு. இப்போ ரெண்டு காரோட சேசியும் வந்து சேம் தான்.
ம்
ஸோ தைரியமா அதுல வந்து இப்போ ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் கா டயரை வாங்கிட்டு இருக்கிற காரை வாங்கிட்டு அதை எடுத்துட்டு செவன்டீன் போட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஒரு பிரச்சனை இருக்காது. ம்
இப்போ அதை விட்டுட்டு இப்போ நான் வந்து நான் செவன்டீன் இருக்கிறத நான் நைன்டீன் போடுறேன், இல்லை நான் வந்து one nought one ninety five இருக்கிறத வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஆக்குறேன் அப்படின்னு சில பேர் பண்ணுவாங்க.
டூ ஃபார்ட்டி five ஆக்குறேன். ஆ
அதுல என்ன பிரச்சனை வரும்னா, இப்போ கார் டயர் வந்து இப்படி உட்கார்ற டயர் வந்து இன்னும் கொஞ்சம் அதோட சர்ஃபேஸ் ஏரியா கான்டாக்ட் வந்து ஜாஸ்தி ஆகும்.
சர்ஃபேஸ் ஏரியா கான்டாக்ட் அதிகமாகும்,
ஸோ இதனால என்ன ஆகும்னா அந்த வீலை சுத்துறதுக்கு ஃபியூல் ஜாஸ்தியா செலவாகும், இன்ஜின் இன்னும் அதிகமா ஒர்க் பண்ணும்.
அதிகமான பவர் தேவைப்படும்,
அந்த அவ்வளோ கான்டாக்ட்ல இருக்கிற டயரை பிரேக் பண்றதுக்கு பிரேக்ஸ் இன்னும் அதிகமா ஒர்க் ஆகும். அது அவ்வளோ பெரிய டயரை வந்து திருப்புறதுக்கு ஸ்டீரிங் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். So steering, braking, engine power engine power அதிகமாக இருக்கிறதுனால மைலேஜ் குறையும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகும். இதுல என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, இவ்வளோ பெரிய டயர் உங்க இது மேல உட்காரனால கார் நல்லா grip நல்லா இருக்கும், நல்லா பிளான்டடா போகும், ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும், கார்னரிங்ல ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும், ரொம்ப அப்படி அந்த உளைச்சல்லாம் இல்லாம கொஞ்சம் நல்ல ஒரு இதுவாக போகும்.
கிரிப்பு
ஸோ ஒரு விஷயத்துக்காக மற்ற இவ்வளோ விஷயங்கள் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணலாம். பண் பண் இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டயரை மட்டும் இது பண்ணாம ஓகே டயர்னால் இது அஃபெக்ட் ஆகுது அதையும் நான் சேஞ்ச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஷனை உடனே மாற்றுவாங்க, பிரேக்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவாங்க, மைலேஜ் எனக்கு பிரச்சனை இல்லை, மைலேஜ் கம்மியானாலும் பரவாயில்ல அப்படின்னு இருப்பாங்க.
சஸ்பென்ஷன் உடனே மா இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஆமாம், மாற்றுவாங்க. ம்
அந்த மாதிரி மாடிஃபை பண்றது it's good because they know what they're doing.
ம்
இப்போ நான் டயர் மட்டும் எனக்கு பார்க்க பெருசா இருக்கணும் அப்படின்னு போட்டா நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் ஆகும்.
விஷயங்கள் இது அப்படி சொல்லும் போதே ஆஃப் ரோடுன்னு வர்றப்ப ஒரு ஆஃப் ரோடு வெஹிக்கிள் போறாங்கன்னாவே கண்டிப்பாக பெரிய டயர் போட்டுக்கிறாங்க.
ம் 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 ம்
ஏன்னா அவங்களுக்கு டயர் பெருசாக இருக்கணும், ஏன்னா வந்து நிறைய grip தேவை, நிறைய அப்டக்கல்ஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ரைட், யா ரைட்,
அதனால இமீடியட்டாக அவங்க சஸ்பென்ஷன் மாற்றுவாங்க, இமீடியட்டாக வந்து ஏகப்பட்ட விஷயங்களை சேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ம் எஸ் எஸ்
ஒரு ஒரு லேமன், இப்போ நான் ஒரு கார் வாங்கிட்டேன், நான் வந்து இதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த மெயின்டைன் வர்றப்ப வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து பார்க்கலாம்?
ம் ம் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அந்த நாலு விஷயங்கள், அந்த நாலு விஷயத்தை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணாலே டயரோட லைஃப் நல்லா இருக்கும்.
ம் ஓகே.
இப்போ அதில் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து டயரோட ப்ரெஷர்.
ம்
டயரோட ப்ரெஷர் வந்து without any question tyre manufacturer என்ன ப்ரெஷர் சொல்கிறாங்களோ அதை நம்ம ஒபே பண்ணுறது தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Best choice. Okay.
அதில் வந்து சில பேர் சொல்லுவாங்க நான் கூட்டி வச்சுக்கிறேன், எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை Tyre Pressure வைக்கிற பாய்கிட்டே போயிட்டு இல்லை ரெண்டு பாயிண்ட் ஜாஸ்தியாகவே அப்படிலாம் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. பட் டு பி சேஃப் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கண்ணை மூடிட்டு ஒபே பண்றது தான் வந்து பெஸ்ட் சாய்ஸ்.
ம்
அதில் நான் வந்து டிவேட் பண்ணவே மாட்டேன். அண்ட் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ டயரோட ப்ரெஷர் வந்து இந்த இந்த கார்ல இந்த இடத்துல இருக்கும், அது அதுல வந்து வித் லோடு வித்தவுட் லோடுன்னு இருக்கும்.
ம்
இப்போ நான் ஒரு ஃபேமிலியா ஒரு லக்கேஜ்லாம் வச்சுட்டு ஊருக்கு போறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு Tyre Pressure இருக்கும்.
Tyre Pressure இருக்கும்.
அது எத்தனை பேர் சேஞ்ச் பண்றாங்கன்னு தெரியல. ஸோ அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டா இங்கேருந்து நம்ம ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தள்ளி போறோம்னா டிரைவ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி அதில் போட்டிருக்கோம்.
ம்.
ப்ரெஷர் ஒரு விஷயம். ப்ரெஷர் வந்து Tyre Pressure, இப்போ இப்போ நீங்கள் டயர் மாடிஃபிகேஷன் பற்றி பேசணும் இல்லையா, அதே மாதிரி Tyre Pressure வந்து ஒபே பண்ணலைன்னா நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் ஆகும்.
ஆ.
இப்போ இப்போ ஓவர் இன்ஃப்ளேஷன், அண்டர் இன்ஃப்ளேஷன் சொல்லுவோம்.
ம்.
நார்மலாக கரெக்டான இன்ஃப்ளேஷன் இருக்கு. ஓவர் இன்ஃப்ளேஷன் பண்ணால் டயர் கீழே இருக்கிற அந்த இப்போ இப்படி இருக்கிற டயர் வந்து ஓவர் இன்ஃப்ளேட் பண்றதுனால கொஞ்சம் எப்படி ஆயிடும்.
ஆமாம்,
கீழ் டயரோட நடு பகுதி மட்டும் தான் கான்டாக்ட்ல இருக்கும், சைட்ல ரெண்டும் கொஞ்சம் பலூன் மாதிரி இப்படி விரிஞ்சிரும். ஸோ இதனால என்ன ஆகும்னா காரோட ரோலிங் நல்லா இருக்கும், நடு பகுதி மட்டும் அதிகமாக தேயும், அதிகமாக தேயும், சைட்ல ரெண்டும் நல்லா இருக்கும்.
அதிகமாக தேயும். ஓகே,
ஸோ டயர் மாற்றும் போது மெக்கானிக் பார்த்தே சொல்லிடுவாங்க நிறைய Tyre Pressure வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னு. ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கு. Tyre Pressure வந்து கம்மியாக வச்சு ஓட்டினா அப்படியே ஆப்போசிட் ஆகும். நடுவில் இருக்கிற தூக்கிரும், சைட்ல ரெண்டும் இப்படி பிதுங்கிட்டு இப்படி வெளியே வர்றதுனால ரெண்டு அவுட் சைடு இன்சைடு வாலும் அவுட் சைடு வாலும் வந்து அதிகமாக தேயும்.
தூக்கிடும் சார். ம் ம்.
ஸோ இதை பார்த்தும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அண்டர் இன்ஃப்ளேட் பண்ணி ஓட்டினா பிரேக்கிங் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஸ்டீரிங் ஹார்டாக இருக்கும், மைலேஜ் குறையும், பேசஞ்சரோட கம்ஃபர்ட் அஃபெக்ட் ஆகும்.
ஸ்டீரிங் ஆட் ஆகிடும்.
இந்த மாதிரி டயர் ப்ரெஷரில் விளாண்டா இந்த passenger comfort, driving comfort, steering feedback, braking feedback, mileage, இது எல்லாமே அஃபெக்ட் ஆகிறது இந்த ஒரே டயர் ப்ரெஷர்னால தான். அதனால தான் கண்ணை மூடிட்டு மேனுஃபேக்சரர் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம ஒபே பண்றதா நல்லது. இப்போ ப்ரெஷர் இப்போ ப்ரெஷர் பத்தி பேசின மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு டயர்ல. இப்போ டயர் வந்து இப்போ என்ன கேட்டீங்கன்னா ரொம்ப லீஸ்ட் கான்சென்ட்ரேஷன் கொடுக்குற பொருள் வந்து டயர் தான். பட் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கணும்.
டயர்
காருக்கும் ரோடுக்கும் நடுவில் இருக்கிற ஃபர்ஸ்ட் கனெக்ஷன் வந்து டயர் தான்.
டயர் தான்.
ஸோ ரொம்ப டைனமிக்கான ஒரு காம்பனண்ட் இது. டயர் வந்து இப்படி போகும், இப்படி போகும், இப்படி மேலே கீழே சைட்ல எல்லா இடமும் டயர் திரும்பிக்கிட்டே இருக்கும். ஸோ கார் ஃபேக்ட்ரிலேருந்து வரும்போது அதோட செட்டப் எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஒரு five thousand kilometres ten thousand கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் இருக்காது. இப்போ ப்ரெஷர், அலைன்மெண்ட், ட்ரெட்டு, அப்புறம் அந்த ரொட்டேஷன் சொன்னோம் இல்லையா, இதுல வந்து அந்த அலைன்மெண்ட்ன்றது செகண்ட் விஷயம்.
அலைன்மெண்ட்.
இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் அந்த அலைன்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்.
ம்.
இப்போ டயர் ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் ரெண்டு டயர் எப்படி இருக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், இப்படி ஆகும்.
இப்படி ஆகும்.
இப்படி ஆகுறத வந்து டோ இன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்படி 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 இருந்தா டோ இன், அதுவே வந்து இப்படி விரிஞ்சதுன்னா டோ அவுட்னு சொல்லுவோம்.
டோயின் டோ அவுட்.
கண்ணால பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு one or two degrees toe in toe out இருந்துச்சுன்னா ஸ்டீரிங் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும், கார் ஸ்ட்ரைட்டாக தான் போகும். பட் வீல்ஸ் வந்து அதுக்கு ஒரு டெண்டன்சி இப்படி சுத்தணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மாதிரி ஒரு ஃப்ரிக்ஷன்ல சுத்தும், கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டா இழுத்துக்கிட்டு போகும்.
ஃப்ரிக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால ஃபியூவல் எஃபெக்ட் ஆகும்.
யா ஒரு ஃப்ரீ ரோலிங்கா இருக்காது. அதே மாதிரி டோ அவுட் இதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி டயர் வந்து ரெண்டும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு திசையில போகணும்னு நினைக்கும். பட் நம்ம அதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக ஓட்டுறோம். ஸோ இந்த மாதிரி டோ இன் டோ அவுட் வந்து நேச்சுரலாக நடக்கும்.
ம்.
இவ்வளோ டைனமிக்காக மூவ் ஆகுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அதோட டிகிரிஸ் வந்து மாறிட்டே இருக்கும். அதை தான் நம்ம அலைன்மெண்ட்ல கரெக்ட் பண்ணுவோம்.
பட் யூஸ்வலாக இந்த ரேசிங் கார்ஸ்லலாம் இதில் வச்சு தான் விளையாடுவாங்க. இப்போ நிறைய
ம்
கார்னர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த டோ இன் டோ அவுட்டை வச்சு நிறைய விளையாடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் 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 அது வந்து வெரி ஸ்பெசிஃபிக் பர்பஸ். அந்த ஒரு பத்து லேப்பை ஃபாஸ்ட்டாக ஓட்டணுங்கிறதுக்காக நம்ம அதை பண்ணுவோம்.
ஸ்பெசிஃபிக் பர்பஸ் பண்ணுவாங்க.
அதுல கம்ஃபர்ட்டோ இல்லை வேற எதுவுமே டயரோட லைஃப் எதையுமே பார்க்க மாட்டாங்க.
ஆ பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க.
ஸோ அது வந்து டோட்டலாக அது ஒரு வேற ஒரு விஷயம் அது.
இப்போ நீங்கள் இந்த ஷேர் ஆட்டோலாம் பார்த்தீங்கன்னா வந்து கேம்பரே வந்து கம்ப்ளீட், அதாவது டயரே வேற டைரக்ஷன்ல இருக்கும்.
ஆமா ஆமா, அது வந்து பாசிட்டிவ் கேம்பர் நெகட்டிவ் கேம்பர்னு சொல்லுவோம்.
ஸோ அதை வந்து எப்படி பார்க்குறது? ம்
அதாவது நம்ம காரை ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்தோம்னா இப்படி இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் கேம்பர், இப்படி வெளி பக்கமா விரிஞ்சிட்டு இருந்ததுன்னா நெகட்டிவ் கேம்பர்.
பாசிட்டிவ் கேம்பர், நெகட்டிவ் கேம்பர். ம்
சி இதுலயும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. அது அப்ளிகேஷன்ஸை பொறுத்து மாறும். இப்போ ஷேர் ஆட்டோ, லாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கேம்பர்ல வச்சிருப்பாங்க.
பாசிட்டிவ் கேம்பர் வச்சிருப்பாங்க.
ஏன் ஆஹ் ஏத்த ஏத்த என்ன இப்படி ஸ்ட்ரைட் ஆயிடும், ஸ்ட்ரைட்டா வந்துடும்.
லோடு இறங்கும் போது ஸ்ட்ரைட் ஆகும்,
அது ஏன் முதல்ல பாசிட்டிவா வைக்கிறாங்கன்னா இப்படி இருந்துச்சுன்னா லோட் ஏத்துனதுக்கு அப்புறம் இப்படி ஆயிடும்.
இப்படி ஆகிடும். ஆ
ஸோ அதோட பிஹேவியர் வேற மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ ஸ்போர்ட்ஸ் கார்ஸ்ல இப்போ சில ஹை அண்ட் சூப்பர் கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே அப்படி விரிஞ்சிருக்கும்.
வெளியே ம்
இப்போ வெளியே விரிஞ்சிருக்கிறனால என்ன அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்அட்வான்டேஜ் வந்து உள் பக்கம் மட்டும் அதிகமாக தெரியும், வெளி பக்கம் கான்டாக்ட்லேயே இருக்காது. அட்வான்டேஜ் என்னன்னா பார்க்கறதுக்கு நல்லா ஸ்போர்ட்டியா இருக்கும், நல்லா தவளை மாதிரி நல்லா அப்படி விரிஞ்சு இப்படி உட்காந்துருக்கும். அதனால பார்க்க நல்ல ஒரு லுக்கா இருக்கும்.
ம்
அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு ப்ராடா உட்காந்துருக்கிறனால ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ
கார்னரிங்ல ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். அதோட ஸ்டாண்ட்ஸே பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். இதான் அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம நார்மலாக நம்ம ஒரு கார் எடுத்துட்டு போனாலே இந்த டோ இன் டோ அவுட் பார்ப்பாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ் கேம்பர் பார்ப்பாங்க. ரொம்ப நெகட்டிவா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் ஆக்குவாங்க.
ம்
இந்தந்த காருக்கு இவ்வளோ இவ்வளோ இந்தந்த டிகிரிலாம் இருக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதில் அப்படி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ சில கார்ஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவ் கேம்பரா இருக்கும். அது ஏன் பாசிட்டிவ் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கும். அது ஏன் பாசிட்டிவாக வைக்கிறாங்கன்னா இப்போ ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்ல போகும்போது என்ன ஆகும்னா அது டயர் சுத்துறனால கொஞ்சம் அது அவுட் சைட்ல புஷ் பண்ணும்.
ம்
ஸோ ஒரு ஒன் டுவெண்ட்டிலலாம் போகும்போது ஸ்ட்ரைட் ஆயிடும்.
ம்
இப்போ நீங்க ஒன் டுவெண்ட்டி ஸ்ட்ரைட்டா இருந்துச்சு அப்படின்னா ஒன் டுவெண்ட்டில போகும்போது இது கொஞ்சம் இப்படி விரிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் ஒரு மைல்டு பாசிட்டிவ் இருக்கும். அதெல்லாம் கண்ணில் பார்த்தா தெரியாது, but you have to keep it in check. So இதனால தான் நம்ம வந்து வீல் அலைன்மெண்ட்ன்றது ரொம்ப க்ரூஷியலாக நம்ம பண்ணணும். எவ்ரி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் பண்ணால் it's very good.
Very good.
Yeah, ஏன்னா கார் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும்.
Okay.
இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு அஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் வேற மாதிரி பிஹேவ் பண்ணும், அதுக்கப்புறம் திரும்ப புதுசாகும். அது மாதிரி இல்லாம கான்ஸ்டன்டா சேமா இருக்கும்.
யூஸ்வலாக ஆ யூஸ்வலாக வந்து ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்தால் ஒரு thousand kilometres two thousand kilometres ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச் போயிட்டு வந்தாவே வீல் அலைன்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பேசிப்பாங்க.
Yes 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 yes
அது அட்ஜஸ்ட், அது அட்வைசபிளா இல்லை ten thousand kilometres once பண்ணால் ஓகேவா?
definitely டெஃபினெட்லி பண்ணலாம். ஏன்னா வந்து லாங் டிரைவ் போறோம்னா டிஃப்ரெண்ட் டெரைன்ஸ்ல ஓட்டியிருப்போம்.
ஆமாம்,
நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஒரு ஃபியூ தௌசண்ட் ஒரு ஒரு thousand thousand five hundred rupees கொடுத்து பண்றதுல வந்து ஒரு இதுவும் கிடையாது, கண்டிப்பா பண்ணலாம்.
கிடையாது, பண்ணலாம்.
அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் வந்து டயர் ட்ரெட்ஸ். இது வந்து ரொம்ப டெக்னிக்கலான ஒரு விஷயம் கிடையாது, கண்ணால பார்த்தாலே தெரியும் ட்ரெட் எப்படி இருக்குன்னு, எந்த பக்கம் தேஞ்சிருக்கு, உள் பக்கம் தேஞ்சிருக்கா, வெளி பக்கம் தேஞ்சிருக்கா, நடுவுல தேஞ்சிருக்கா, இல்லை விட்டு விட்டு தேஞ்சிருக்கா.
ஆமாம் ஆமாம், தேஞ்சிருக்கு. ஆ
இப்போ இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நார்மலா ஒண்ணுமே தெரியாத ஒருத்தங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா தேஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா ஒரு ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா இது எதனால தேஞ்சிருக்கு, நீங்க எப்படி ஓட்டுறீங்க, எப்படி மெயின்டைன் பண்றீங்கிறத பார்த்தே சொல்லிடுவாங்க. ஸோ டயர் த்ரெட் தேய்றது அந்த த்ரெட்டோட லைஃப், அதுக்குள்ள ஒரு ஒரு இண்டிகேட்டர் மாதிரி நடுவில் ஒன்று இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ஆமாம், சின்ன பாயிண்டர் மாதிரி இருக்கும். ஆ
யா, ஸோ அது கிட்ட வந்துச்சுன்னா டயர் வந்து ஆல்மோஸ்ட் அதோட லைஃப் முடிஞ்சிருச்சு, நம்ம மாற்றணும் அப்படின்றது அந்த இண்டிகேட்டர் ஒரு லைஃப் இண்டிகேட்டர் ஒன்று இருக்கும்.
ஓகே
ஸோ அதுவும் அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். அண்ட் டயரோட லைஃப் இருக்கும், அந்த டாட் நம்பர்னு போட்டிருக்கோம் இல்லையா, two two three one seven அப்படின்னு.
ஓகே ஆமாம் ஆமாம்.
இந்த ஃபோர் டிஜிட் நம்பர்ல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு டிஜிட் வந்து வருஷத்தோட எந்த வாரத்துல அந்த டயரை செஞ்சிருக்காங்க அப்படின்றது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி த்ரீனா இந்த வருஷத்தோட டுவெண்ட்டி தேர்ட் வீக்ல அந்த கார் டயரை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க, Twenty third.
ஆ ஆ அதான் அதான் ஃபிஃப்டி டூ வீக்ஸ் இருக்குது, அதில் டுவெண்ட்டி தேர்டு.
அடுத்த ரெண்டு நம்பர் வந்து எந்த வருஷங்கிறது. இப்போ செவன்டீனா டூ தௌசண்ட் செவன்டீனோட டுவெண்ட்டி தேர்டு வாரம் two three one seven.
ம்
So அதை வச்சு நம்ம டயரோட life.
அதுக்கப்புறம் அதை ஒரு டயர் மேனுஃபேக்சர் பண்ணதுலேருந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து அது use பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும்.
Yes yes yes
so நம்ம டயர் வாங்க போகும்போது அந்த நம்பரை பார்த்து ஒரு three இயர்ஸ்க்கு இல்லை ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம அதை வாங்கவே கூடாது.
yeah yes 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 right.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் வீல் டிரைவ் இல்லை ரியர் வீல் டிரைவை பொறுத்து நம்ம டயர் மாற்றும் போது ஓகே இந்த ஃப்ரண்ட் வீல் டிரைவை தூக்கி தூக்கி போட்டு ரியர் வீல் டிரைவை வந்து முன்னாடி போட்டு இப்படியெல்லாம் பண்ணுவாங்க, ரொட்டேஷன் வந்து பண்ணுவாங்க.
ம் ஆ Tyre Rotation. Okay ஓகே இது டயர் ரொ
இது அட்வைசபிளா இல்லை நாலு டயரும் ஒன்றா மாற்றுறது ஓகேவா?
இல்லை Tyre Rotation வந்து அட்வைசபிள் தான். ஏன்னா இப்போ இப்போ ஃப்ரண்ட் வீல், இப்போ நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற நைன்டி பர்சன்ட் கார்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் வீல் டிரைவ் தான்.
ஃப்ரண்ட் வீல் டிரைவ்
ஸோ ரியர் வீல்ஸை விட ஃப்ரண்ட் வீல் தான் அதிகமாக தேயும், ஃப்ரண்ட் பிரேக்ஸ் தான் அதிகமாக தேயும், எல்லாமே ஃப்ரண்ட்ல தான் அதிகமாக இருக்கும்.
தெரியும்.
ஸோ யூஸ்வலாக Tyre Rotation எப்படி பண்ணுவாங்கன்னா, பின்னாடி இருக்கிற ரெண்டும் அப்படியே ஃப்ரண்ட்ல வரும், ஃப்ரண்ட்ல இருக்கிற ரெண்டும் கிராஸாக பின்னாடி வரும்.
ம் ஆ
அப்படி இல்லை நம்ம கிட்ட ஒரு ஸ்டெப்னி இருக்குன்னா ஒன்று இந்த பக்கம் போகும், ஒன்று ஸ்டெப்னிக்கு போகும், ஸ்டெப்னில இருக்கிறது இன்னொரு வீலுக்கு வரும்.
அதுவும் ஆனால் இப்போ ஸ்டெப்னி எல்லாம் ஒரு சைஸ் வேற கம்மியாக தந்துடுறாங்களே இதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ ஐ மீன் இது வந்து ஸ்டெப்னி வந்து ஃபுல் சைஸா இருந்தா மட்டும், இல்லைன்னா வந்து அதுல கை வைக்க மாட்டாங்க.
ஆமாம், கை வைக்க மாட்டாங்க.
ஃப்ரண்ட்ல இருக்கிற ரெண்டும் கிராஸா பின்னாடி போகும், பின்னாடி இருக்கிற ரெண்டும் அப்படியே ஃப்ரண்ட்ல போகும். இதுதான் வந்து நார்மலா நம்ம பண்ற Tyre Rotation. இப்படி பண்ணா எல்லா டயரும் ஒரே மாதிரி தேயும், அதோட லைஃப் கொஞ்சம் எல்லாமே ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகும் அப்படின்றதுனால Tyre Rotation பண்ணுவாங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு மாதிரியா இருக்கும், இன்னொரு பக்கம் நல்லா இருக்கும், அதனால டைனமிக்ஸ் மாறும். So tyre rotation is also important.
Very important.
Yeah, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ சில பேர் டயர் மாடிஃபை பண்றேன்னு சொல்லிட்டு ஏஸ்தட்டிக்கலா பெட்டர் ஆக்கணும்னு டயர் ரொம்ப வைடா பண்ணுவாங்க.
Okay, வைடாக பண்ணுவாங்க.
அதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ இப்போ இது ஃபெண்டர், இப்போ இந்த ஃபெண்டருக்கு உள்ளதான் டயர் இருக்கணும்.
ஆமாம். ம்
இப்போ இப்போ இங்கிருந்து பார்த்தோன்னா எனக்கு டயர் தெரியாது, எனக்கு ஃபெண்டருக்கு உள்ளதான் இருக்கும், அது ரூல்.
தெரியாது. ஆமாம்.
இப்போ அது அதுல இருந்து வெளியே வந்துச்சுன்னா என்ன ஆகும், பாக்குறதுக்கு ஏதோ இப்படி பெருசா அப்படி இருக்கு, பார்க்க நல்லா இருக்காது. என்ன கேட்டாங்க நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். பட் நல்லா இருக்குன்னு நினைச்சு அப்படி பண்றாங்க. அது என்னன்னா, அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அது வந்து பாக்குறதுக்கும் அவ்வளவு நல்லா இருக்காது.
ம்
செகண்ட் விஷயம் என்னன்னா, டெக்னிக்கலி அதோட காரோட டிராக் அதை அஃபெக்ட் பண்ணும். Because இப்போ டயர் வந்து இங்கிருந்து இப்படி வெளியே வந்துருச்சு அப்படின்னா காத்து படும்போது ஃபர்ஸ்ட் இந்த டயர் மேல தான் படும், டயர் சுத்திட்டு இருக்கு.
ம் ம் ரெசிஸ்டன்ஸ்.
ஸோ அது வந்து ஒரு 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 ரெசிஸ்டன்ஸ் அந்த இடத்துல கிரியேட் பண்ணும்.
எஸ்.
ஸோ அதனால தான் இப்போ நீங்க எவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கினாலும் ஃபெண்டருக்கு உள்ளதான் டயர் இருக்கும், ப்ராடா இருக்கும் டயர், பட் ஃபெண்டருக்கு உள்ளதான் டயரை வச்சிருப்பாங்க.
ஆமாம், உள்ளதான். யா,
அப்படியே இப்போ நான் இது இதை விட வைடாக ஒரு டயர் கொண்டு வரேன் அப்படின்னா இந்த இடத்த மாற்றுவாங்க. இதை கொஞ்சம் ஒரு வைடு பாடி கிட் மாதிரி போட்டு டயரை வந்து ஃபெண்டருக்குள்ளே தான் வைக்கணும் அப்படின்றது ரூல்.
ம் எக்ஸ்ட்ராவாக பாடி கெட் பாடி ம் ம்
ரொம்ப இந்த ஆஃப் ரோடிங், ரொம்ப மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி இதுலலாம் மட்டும்தான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கேசஸ்ல கொஞ்சம் வெளியே வர்ற மாதிரி பண்ணுவாங்க.
வெளியே வர மாதிரி பண்ணுறாங்க.
யா, இன்னும் இதை பத்தி பேசினா இன்னும் நிறைய இருக்கு. இப்போ டயரோட சை ரிம்மோட சைஸே நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது. ஆமாம் ஆமாம் பாசிட்டிவ் ஆஃப்செட், நெகட்டிவ் ஆஃப்செட் இருக்குது.
ஆஃப்செட் இருக்கு, பாசிட்டிவ் ஆஃப்செட் இருக்கு, நெகட்டிவ் offset இருக்கு.
ஆமாம்.
சும்மா சிக்ஸ்டீன் இன்ச் செவன்டீன் இன்ச்னு கேட்டு வாங்கிடுவாங்க. பட் அந்த ஆஃப்செட் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கவனிக்கலைன்னா ஒன்று டயருக்கு வெளியே அலாய் வரும், இல்லைன்னா உள் பக்கம் ஒரு மாதிரி போகும், ஒரு மாதிரி அலா அலாய் ரொம்ப வெளியே நீட்டிட்டு இருக்கும், இல்லைன்னா காரோட மிடில் லைன்ல இருந்து உள் பக்கம் அலாய் போகும், ஒரு மாதிரி பிளேட் மாதிரி இருக்கும், டீப் டிஷ் அலாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓ ஆமாம், அதில் பார்ப்போம். ஆமாம் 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 இது ஆமாம்
ஸோ இந்த மாதிரிலாம் மாறும். ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அதை பார்த்து இது பண்ணணும். அப்படி இல்லைன்னா மேனுஃபேக்சர் எதை சஜஸ்ட் பண்றாங்களோ அதை ஒபே பண்ணலாம்.
பார்த்து கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஒரு ஒரு டயர் அப்படின்னு வந்தாவே வந்து நாலு விஷயம் மெயினாக வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஒன்று வந்து Tyre Pressure, அதுக்கப்புறம் வந்து ட வீல் அலைன்மெண்ட், அதுக்கப்புறம் டயரோட த்ரெட்ஸு, அதுக்கப்புறம் அதோட ரொட்டேஷன்.
யா ரைட்.
ஸோ இந்த நாலு விஷயத்தை மெயின்டைன் பண்ணி நம்ம கரெக்டாக வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயங்கள்.
இதெல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லையா? ரைட்,
ஸோ ரொம்ப சூப்பராக ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you Fazil. இதுக்கப்புறம் இன்னும் அடுத்த டாப்பிக்கில் வந்து நம்ம இன்னும் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து ஒரு லைக்கை போட்டுருங்க.
டெஃபினெட்லி.
ஃபாசில் அவரோட ஸ்டைலில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இன்னும் என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு டெக்னிக்கலான வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.